அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் பரிசுத்த மங்கை ஹூருல் ஈன், உலகின் பரிசுத்த மங்கை ஃபாத்திமா ரலி. ஹூருல் ஈன் என்ற சுப செய்தி உலகத்தில் ஃபாத்திமா ரலி அவர்களைத் தவிர வேறு எந்த பெண்மணிகளுக்கும் சொல்லப்படவில்லை. உலகில் ஆண்களின் எந்தவித தொடர்புமின்றி பரிசுத்தமாக வாழ்ந்து அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்து காட்டிய பரிசுத்த மங்கை ஹசரத் மரியம் அலி அவர்களுக்கு கூட இப்படிப்பட்ட சுப செய்தி சொல்லப்படவில்லை. அல்லாஹு தஆலா தனது பரிசுத்த குர்ஆனில் சுவனத்து ஹூருல் ஈன்களை பற்றி கூறும்போது அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்கிறான். மேலும் அவற்றில் பரிசுத்தமாக்கப்பட்ட மனைவியரும் அவர்களுக்கு உண்டு. இன்னும் அவர்கள் அவற்றில் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அவற்றில் அவர்களுக்கு பரிசுத்தமாக்கப்பட்ட மனைவியரும் உண்டு. அவற்றில் அவர்களுக்கு பரிசுத்தமாக்கப்பட்ட மனைவியரும் உண்டு. மேற்கண்ட மூன்று இடங்களில் சுவனத்து ஹூருல் ஈன்கள் பரிசுத்தமானவர்கள் என்றும் அல்லாஹ்வால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதிலிருந்து அந்த சுவனத்து பெண்களுக்கு மாதவிடாய் என்பது அறவே வராது என்பது மிக தெளிவாக புரிகிறது. அதனால்தான் பரிசுத்தமாக்கப்பட்ட மனைவிகள் என்று சொல்கிறான். எனவே அந்த ஹூருல் ஈன்களை எல்லா விதமான அசுத்தங்களை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி வைத்திருக்கிறான். அவர்கள் ஒவ்வொரு அங்கமும் பரிசுத்தமாக்கப்பட்டவை. இதனால்தான் நமது உயிரினும் மேலான கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹூருல் ஈன்களை பற்றி கூறும்போது இப்படி சொன்னார்கள். அவர்கள் சிறுநீர் கழிக்க மாட்டார்கள், மலம் கழிக்க மாட்டார்கள், மூக்கு சிந்தவும் மாட்டார்கள். அவர்களின் சீப்புகள் தங்கமாக இருக்கும், அவர்களின் வியர்வை கஸ்தூரியாக இருக்கும். ஹூருல் ஈன்களுக்கு இது போன்ற பல எண்ணற்ற சிறப்புகள் பற்றி குர்ஆன் ஹதீஸில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. எனவே அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஹூருல் ஈன்களுக்கு ஒப்பாக உலகின் ஹூருல் ஈன் பாத்திமா அலி அவர்கள் என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். இவ்வளவு சிறப்பு பெற்ற சுவனலோக பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களைப் போன்று இன்றைய பெண்கள் தங்களை பரிசுத்தமாக்கி பேணுதலாக வாழ முன்வர வேண்டும். இப்புனிதவதியின் புனித சிறப்பை புரிந்த புனிதவதிகளே, நீங்கள் எப்படி? 24 மணி நேரமும் இரவும் பகலும் பாவத்திலே ஊறிக்கொண்டிருக்கும் எனது அருமை முஸ்லிம் சகோதரிகளே, நீங்கள் எப்படி? ஃபாத்திமா என்ற புனித பெயரை தாங்கிக் கொண்டிருக்கும் இன்றைய ஃபாத்திமாக்களே, நீங்கள் எப்படி? உங்கள் கண்ணிலே கூச்சம் போச்சு, வெட்கத்தை பறிகொடுத்து வெகு நாளாச்சு, தொழுகை நோன்பு போன்ற கடமைகளை மறந்து பல காலமாச்சு, வீண் வெட்டி பேச்சு, பொய் புறம் அவதூறு பேச்சில் உங்கள் நாக்கு ஊறிப்போச்சு, உங்கள் உள்ளமோ உலக ஆபாசங்களில் மூழ்கி போச்சு, உள்ளமும் கெட்டுப்போச்சு, உடலும் கெட்டுப்போச்சு. ஆனால் நாங்கள் முஸ்லீம் பெண்கள் என்று போலியாக சொல்லித் திரிகிறீர்கள். ஆட்டுத்தோலை போத்தி கொண்டு நான் ஒரு ஆடு என்று ஆட்டு மந்தையில் திரிந்ததாம் ஓநாய். அதுபோல என்று நீங்கள் எத்தனை காலத்திற்கு இந்த வேஷம் போடப் போகிறீர்கள்? சக்ராத்தும் மௌத்தும் மிக மிக அருகில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் கியாமத் நாள் வரப்போகிறது. அந்த நாளுக்காக என்ன தயாரித்து வைத்துள்ளீர்கள்? பரிசுத்த சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களுடன் சுவனலோகத்தில் சேர்ந்து இருக்க உங்களின் இன்றைய தயாரிப்பு என்ன? உணருங்கள், உசாராகுங்கள், மறுமைக்காக கட்டி சாதம் கட்டுங்கள், ஏமாந்து விடாதீர்கள்.